எல்லாருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கங்கள். இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய விழா குழுவுக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகள். நம்ம சமுதாயத்தில் அகில இந்திய அளவில் இவ்வளோ பெரிய ஆளுமைகளையும் இவ்வளோ பெரிய மகான்கள், சித்தர்கள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள் இவங்களை எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விழாவில் நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வன்னியகுல சத்திரியர்களான நம்ம மன்னர்களுடைய வம்சம் மட்டும் இல்லை, இறைவனுடைய வம்சமாகவும் நம்ம இருக்கிறோங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். பந்தளத்திலிருந்து ஐயப்ப சுவாமியினுடைய வம்சமான மன்னர் ராஜராஜ வர்மா மகாராஜா வந்திருந்தாங்க. ஐயப்ப சுவாமியே நம்ம வம்சம், நம்ம ரத்தம்ன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்கறது அவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்குது. உலகத்திலேயே அதிகப்படியான ஜனங்க போகக்கூடிய ஒரு கோயில்னா அது ஐயப்ப சுவாமி கோயில்னு நம்ம கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லலாம். உலகமே இன்னைக்கும் சத்திரியர்களை சத்திரிய வம்சத்திலேருந்து வந்த அந்த பகவானை பெருசாக வணங்கி வர்றாங்க, விரதம் இருந்து வணங்கி வர்றாங்க. அப்படிப்பட்ட வம்சத்தில் வந்த நம்ம இன்னைக்கு நம்ம பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்றணும். கடவுளினுடைய வம்சமாக இருக்கக்கூடிய நம்ம நிறைய தகுதிகளை நம்ம அதிகரிச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் கூட இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த விழாவை எப்படி ஏற்பாடு பண்ணாங்க, எப்படி திட்டமிட்டாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நானும் பல வருஷங்களை காத்துட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு நிகழ்வை 5040 வருஷத்துக்கு முன்னாடி கோரக்கர் சித்தர் அவருடைய நூலான சந்திர ரேகை அப்படிங்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்கிறார். அதில் 82வது பாட்டிலிருந்து 100வது பாட்டு வரைக்கும் இந்த விஷயம் வரும், உலக மாற்றம் அப்படிங்கிற டாபிக்ல. ஜம்பு மகரிஷி 5040 வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய வழித்தோன்றர்களான இந்த வன்னியகுல சத்திரியர்கள் எழுச்சி பெற்று உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கக்கூடிய வகையில் ஒரு சிறந்த ஒரு அரச பரிபாலனத்தை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு அதில் இருக்குது. அது பார்த்து பண்ணாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இது எழுதப்பட்டிருக்குது. அதுக்கான காலம் சூழ்நிலை எல்லாம் இப்போ கைகூடி நிற்கிது. அதாவது இந்த உலகம் முழுக்க ஒருங்கிணைச்சு ஒரு குடையின் கீழே இந்த வன்னிய ஜாதியிலிருந்து எழுச்சி பெற்ற ஒரு அரசன் இந்த காலகட்டத்தில் வந்து அரசாளணும்னு கோரக்கர் சித்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த நூல் வந்து இன்டர்நெட்ல ஈஸியாக கிடைக்கும். அது பேர் வந்து கோரக்கர் சந்திர ரேகை. அந்த நூலில் 82வது பாட்டிலேருந்து 100வது பாட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜம்பு மகரிஷினுடைய காலம் என்ன? ஜம்பு மகரிஷி வந்து எந்த காலங்களில் வாழ்ந்தாங்க? இவருக்கும் வந்து உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய மற்ற இனக்குழுக்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? மற்ற மதங்களுக்கும் இவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதான்னாக்கா பெரிய சம்பந்தம் இருக்குது. உலகத்தில் இந்து சமயம் மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவ சமயம், அதுக்கு அடுத்தது இஸ்லாமிய சமயம், அது ரெண்டும் வந்த யூத சமயம் இதெல்லாம் இருக்குல்ல. இது எல்லாத்துக்கும் கூட மூல கர்த்தாவாக வந்து ஜம்பு மகரிஷி தான் இருக்கிறார். இந்த வரலாறு கூட ஆய்வு செய்யப்பட வேண்டிய உண்மைதான். இந்த நம்ம குலகுருவான ஜம்பு மகரிஷியுடைய காலத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த இந்திய நிலப்பரப்பு ஆசிய நிலப்பரப்போட இணையறதுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்புக்கு பேரு ஜம்புத்தீவுன்னு பேரு. இணைஞ்சதுக்கு அப்புறம் பரதகண்டம்னு பேரு. இந்த இந்தியா ஆசியா கண்டத்தோட இணையறதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் வாழ்ந்த அந்த ரிஷிக்கு பேரு ஜம்பு மகரிஷி. அந்த காலத்திலிருந்து இந்த சத்திரிய இனம் இருக்குது. இந்த சத்திரிய இனத்துல நீரூழி காலத்துல இங்கிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய லெபனான் பகுதிக்கு நீரூழி காலத்துல கப்பல்ல வந்து போய் சேர்ந்த அந்த நபர் பேர் தான் நோவா. அந்த நோவாலிருந்து தான் அந்த யூத மதமும் கிறிஸ்தவ மதமும் இஸ்லாம் மதமும் அதுல இருந்து தான் வருது. அப்படிப்பட்ட நோவா இந்த ஊர்ல ஜம்பு மகரிஷினுடைய வழியிலிருந்து வந்தவர். ஸோ அப்போ இந்த வன்னியர்களினுடைய வரலாறு நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் இப்படி அரச குலங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பழைய காலம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்களுடைய புத்தி கூட இது எட்டி இருக்குமான்னு எனக்கு தெரியல. கோடி வருஷத்துக்கு மேலே போயிடும் இந்த ஆராய்ச்சியை பண்ணோம்னா. இந்த நோவா அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு சில கோரிலேஷன் சொல்றேன். இந்த நாடுக்கு பேரு ஜம்புத்தீவு. தமிழ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நாவல் நாடு. இந்த நாவல் நாட்டில் ஜம்பு மகரிஷி வாழ்ந்த காலத்தில் அவர் வச்சிருந்த டெக்னாலஜியான கப்பல் கட்டும் ஒரு வழிமுறையில் உருவாக்குற கப்பலுக்கு பேர் நாவாய்னு பேர். இங்கே தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் நாவல் நாடாக இருந்த காலகட்டத்தில் அப்போவே கப்பல் கட்டும் டெக்னாலஜி இருந்தது. அதுக்கு பேர் நாவாய்னு பேர். அந்த நாவாய் வழியாக தான் அந்த நோவாங்கிறவர் போயிருக்கிறார். அவருக்கு இயற்பெயர் தெரியாது. அந்த நோவா நம்ம நாவாய் வழியாக போனதுனால அவருக்கு பேர் நோவா. அதுலேருந்து தான் அந்த பைபிளும் குரானுமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு அடுத்தது சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், சாளுக்கியர்கள், அதுக்கப்புறம் ராஜபுத்திரர்கள், இப்படி ஏகப்பட்ட நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் இந்த நாட்டை, இந்த உலகத்தை காடாக இருந்த நிலப்பகுதிகளை திருத்தி நாடாக்கி எல்லா சமுதாயத்தையும் வாழ வச்சு பரிபாலனம் பண்ண இந்த சமூகம் இன்னைக்கு சில விஷயங்களை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டதுனால நாமளும் ரொம்ப சாதாரணப்பட்டு போயிட்டோம். அதுக்கு நம்ம சமூகம் வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல், அதிகாரம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல தன்னை ரொம்பவே ஈடுபடுத்திக்கணும். தன்னுடைய ஹாபியாக கூட இந்த விஷயங்கள்ல வந்து ஆராய்ச்சி பண்ணுறதும் இதில் ஈடுபடுத்திக்கிறதும் இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலேயோ ரிஷிகள், மகான்கள், சாதுகள், சன்னியாசிகள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள் இப்படி ஆன்மீகத்தில் இருக்கவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இப்போ கூப்பிட்டீங்க. இதில் நிச்சயமாக வல்லமை கொண்ட, வலிமை கொண்ட, இந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி கொண்ட மகான்கள் இதில் உண்டு. இதை கோரக்கர் அந்த நூலில் சொல்லியிருப்பார். இந்த பிரபஞ்சமே இந்த வன்னிய குல சத்திரிய இனத்திலிருந்து வந்த இந்த ரிஷி மகான்களை பார்த்து நடுங்கும், இந்த பிரபஞ்சம் இவங்க சொல்றதை கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் நேரம் இருந்ததுன்னா அந்த பாட்டை நான் படிச்சே காட்டவா? கோரக்கர் சந்திர ரேகை அல்லது கோரக்கர் 7 நூல் தொகுதின்னு பேரு. அதில் ஒரு 20 பாட்டு இருக்கும். அதில் முக்கியமாக ஒரு 4-5 பாட்டு இருக்குது, நான் அதை மட்டும் படிக்கிறேன். அதாவது அந்த ஜாதிக்கான அடையாளம் என்னன்னு கேட்குறாங்க. அந்த லைனை படிக்கிறேன். நன்றான அந்தணர் முன் கட்டி வைத்த நயமில்லாத வேதத்தின் புரட்டுக்காதை குன்றாமல் வெளிவந்து மறையோர் செய்த கொடியான புழுகனைத்தும் ஒளிந்து போகும் மன்றாளர் என்ற மறையோர் பட்டம் மாநிலத்தில் தலையெடுத்து நீடிக்காது. அன்றாக அவர் குலந்தான் அழிந்து போகும் அறிவான சாம்புவந்தர் குலம் உண்டாமே அப்படின்னு சொல்றாங்க. ஆமே அக்குலத்தாருக்கு அடையாளம் கேள், அண்டரண்டம் தனையலைக்க வல்லோர் ஆவர். எப்படி அண்ட பகிரண்டத்தை விரல் நீட்டி அழைக்கக்கூடிய வல்லமை கொண்டவங்கன்றாங்க. பூமேடை எய்தி தவயோகம் செய்வார், பூரணமாய் மாமதுரம் உண்டே நிற்பார். தாமேக இடத்தக்னி சலந்தான் பொங்கும், தட்டாமல் அம்பரத்தில் ஏறி நிற்பார். கோமேதகத்து ஒளி போல தேகம் மின்னும் குவலயத்தில் இவர்கள் குருகுலத்தினராமே அப்படிங்கிறாங்க. மன்னர் வம்சம்ன்றது தெரியும், கடவுள் வம்சம்ன்றதும் தெரியும், குரு வம்சம்னு ஒரு சப்ஜெக்டை சித்தர்கள் சொல்றாங்க.
அதுக்கு அடுத்தது குலத்தாரே வந்த விதம் ஏதென்றாலோ, குணமாக பிரம்மாவின் வலப்பக்கத்தில் நலமாக சம்பு வசிஷ்டர் ஜனித்தார். வசிஷ்டரும் அரக்கர் குல வேந்தனாகி தலமறிய பிரம்மாவை இகழ்ந்தே பாவி தாக்கி சில புராணக்கோள் புரட்டே செய்து கலகமிட்டு காமத்தி அதனில் வீழ்ந்து கனமான மறையோனென பட்டம் பெற்றான். இந்த பஞ்சாயத்து யார் யாருக்குன்னா ஜம்பு மகரிஷிக்கும் வசிஷ்டருக்குமான பஞ்சாயத்து. வசிஷ்டர் செஞ்ச தப்புனால பிரம்மாவுக்கு அவப்பேர் ஏற்பட்டு 5040 வருஷம் அவரு சாபத்தில் இருக்கிறார். அந்த சாபத்தை கூட நீக்கிறதுக்கு யாருக்கு இப்போ வேலை அப்படின்னா இந்த வன்னியகுல சத்திரியர்களுக்கு தான். அதுதான் இதில் இப்போ சொல்ல போறாங்க. மறைவான குளம் விளங்க பேதம் காட்டி மாய்கையுற்று மூவுலகை மயக்கி போட்டான். நிறைந்து வந்த சம்பு வந்தர் மறைந்து நின்றார். நியதியுற்ற பிரம்மாவும் சாந்த தேதி குறைவின்றி தான் வசித்து குணமாக பின் கொடுத்தாரே சாபம் அது குறைகள் போக அறையவே 5040 அப்பால் அகடு கொண்ட மறையோரின் குணம் பால் என்றாரே. ஆர்ப்பரித்து அப்போது அகன்று நின்ற அறிவுடைய சாம்புவந்தர் என்ற சாது சீர்வெறிய கைலையினை நோக்கி சாரல் சிதறாமல் தவம் செய்து அரண் தன்னாலே கார் நிறைந்த கமலாட்சி என்ற மாதை கருத்துடனே மனம் புரிந்து தவமே உண்ணி நேர்விளங்க 5040 அப்பால் நெறியுடனே வளர்ந்தோங்க வரமே பெற்றார். வரமினிய அரணோடு பிரம்மாவும் தான் வாக்களித்தார் அந்நாளில் நிலை மேற்கொண்டு தரமினிய தலாதலங்கள் எல்லாம் ஒன்றாய் தாழாமல் சாதி மத பேதம் நீத்து பரமினிய பரம்பொருளை பகர வேண்டி பாரில் சாம்புவந்தர் குலம் தழைத்தோங்க திறமினிய வரமீந்தார் ஆதலாலே. அதாவது 5040 வருஷத்துக்கு முன்னாடியே ஜம்பு மகரிஷி இப்படி ஒரு காலகட்டத்துக்காக தவம் இருந்து வரத்தை பரமசிவன்கிட்டையும் பிரம்மா கிட்டையும் வாங்கி வச்சிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது சொல்றாரு. சின்னமிக வாகிடுமே ஜெகம் பிறந்து சீரியதோர் நாகம் போல மாந்தரெல்லாம் பின்னமுற்று பேதமையால் மயக்கம் கொள்வார். அதாவது இந்த கொரோனா சீசனை சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பிரபலமாம் அரசர்கட்கும் ஆணி மெத்த இந்நிலத்தில் எங்கெங்கும் சங்கம் கோட்டி இதமுடனே நிலைநாட்டி ஈசன் தன்னை நன்னயமாய் வழிபடுவர் நாட்டில் எங்கும் நற்சமய வாசிகளும் அநேகம் உண்டே. உண்டான விதமென்றன் குருவெனக்கு உணர்த்திடவே ஓதி வைத்தார் உலகிற் சொன்னேன். சண்டாள அந்தணரின் சவித்தாரம் போம் சார்வாக 18 பேர் சித்தொன்றெய்த தென்திசையில் வியாபித்து திடமாய் எய்தி திகழொளி போல் திரட்டி உலகம் சேர்த்து மண்டலத்தில் மாய்கியற சத்தியம் நாட்டி மன்னன் என ஒருவர் உலகாழ்வர் முற்றே அப்படின்னு அந்த செயல் முடியுது. அதாவது இந்த நெடிய செயல்ல என்ன விளக்கம் வருது அப்படின்னா, இந்த கலியுகம் தோன்றி 5040 வருஷத்துக்கு அப்புறமா ஜம்பு மகரிஷி செய்த தவத்தின் விளைவா அவர் வழியில வந்த ஒருத்தன் இந்த உலகத்தையே கட்டி ஒரு குடை கீழே ஆளக்கூடிய நாள் இருக்குதுங்கிறது தான் இதுல வந்து சொல்றாங்க.
ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தெற்காசியாவை கட்டி ஆண்ட நேரத்தை நம்ம பார்த்துட்டோம், கேள்விப்பட்டுட்டோம் வரலாற்றுல. இப்ப இந்த காலகட்டத்தில் இந்த இனத்திலிருந்து, எங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வன்னியகுல சத்திரிய மன்னன் உலகத்துக்கு வரும். உலகமெல்லாம் இப்போ டெமோக்ரஸி வந்துருச்சு, இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நடக்கும்னு சித்தர் வந்து வாக்கு சொல்றாரு. அதை நான் கருத்தில் வச்சு தான் இந்த மீட்டிங் எப்படி திட்டமிட்டீங்கன்னு நான் கேட்டேன். இந்த மீட்டிங்கில் இப்போ பொதுமக்கள் வந்தாச்சு, பிஸ்னஸ் பீப்புள் வந்தாச்சு, குருமார்கள் வந்தாச்சு. ஏற்கனவே முன்னாடி பேசுனவங்க சிலவங்க சொல்லியிருந்தாங்க, குருமார்களோட சேர்ந்து பயணிங்க, உங்களுடைய கஷ்டங்களை வந்து அது மூலியமாக மாற்றிக்கங்க, உங்கள் இலக்கை நிர்ணயிங்க, அதை அடையுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இதை ஏற்பாடு செய்த இந்த மகாஜனங்களுக்கு அந்த ஜம்பு மகரிஷி ஐயாவே, அதுக்கப்புறம் இந்த தெய்வங்களே அவங்களுக்குள்ளே இறங்கி இந்த காலகட்டத்தில் வெளிப்பட்டிருக்குன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு சிறப்பான பெரிய விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்க இருக்குது, அதை நம்ம எதிர்நோக்கி இருப்போம். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.